மக்களை, நம்ம இப்போ கிரிக்கெட் ப்ளே பண்ணுறோம். அப்போ நம்ம பண்ணுற ஒரு தவறால் நம்மளுடைய விக்கெட் போகுது. ஆனால் ஓவர் இருக்கிறபடியே நம்மளுடைய டீம் வந்து ஆடிக்கொண்டிருக்கு. அப்போ நம்ம வெளியில இந்த ஆட்டத்தை பார்த்து கொண்டிருப்போம். நம்ம தப்பு பண்ணி அவுட் ஆனதுக்கு அப்புறமே ஐயோ நம்ம இந்த தப்பு பண்ணிட்டோமே, இதை பண்ணாமல் இருந்திருந்தா நம்ம ஆடி இருக்கலாமேன்னு அந்த மேட்ச் முடிகிற வரைக்கும், ஏன் அந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த மேட்ச் வரும் வரைக்கும் நமக்கு அந்த சிந்தனை வந்து நம்மளை தூங்க விடாது, நம்மளை எதையுமே பண்ண விடாது. அப்போ அப்படி இருக்கக்குள்ள பிரதீப் அப்படின்னு ஒருத்தர் வந்து இந்த ஷோவில் எந்த தப்புமே பண்ணல. மனுஷன் நேர்மையாக உண்மையாக இருந்தார். இந்த ஷோக்காக 100% ஏன் அவரோட உயிரையே கொடுத்தாரு. ஒட்டுமொத்த மக்களும் அவருடைய பக்கம் இருக்காங்க. அவருக்காக 10 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் குரல் கொடுத்தாங்க. அப்படி இருந்து இந்த ஷோ இன்னொரு 1 வீக்ல முடிய போது அவருக்கான நியாயம் கிடைக்கல. அவர் மீது ஒரு முத்திரை ஒன்று குத்தி வச்சிருக்கார்கள், உமனுக்கு இவர் சேஃப்டி இல்லை அப்படின்னு அந்த ரெட் கார்டை எடுக்கல. அப்ப பிரதீப் அவர்கள் இடத்துல இருந்து நீங்க திங்க் பண்ணுங்க, அந்த மனிதருக்கு எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்? ஸோ அவர் இப்போ ரீசன்ட் நேற்று நைட் ஒரு 10 மணி நேரங்களுக்கு அப்புறம் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அதில் அவருடைய மனக்கவலைகளை வந்து ஒரு ஆண் எப்படி சொல்ல முடியும்? பெண் அழுதா தான் எல்லாரும் கேட்பீங்களா, ஒரு ஆண் அழுதா மரியாதை இல்லையாடா அப்படின்ற மாதிரி இருக்கு. அது என்ன விடயம் அப்படின்னு பார்க்கலாம். நான் ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் ஒருத்தங்க மேம் ஒருத்தவங்க கூட பேசியிருந்தேன். அவங்களுடைய மகள் ஒரு சட்டத்தரணி. அப்போ மேம் கூட பேசக்குள்ள பிரதீபநாட டோக்கம் வந்து பேசினோம். அண்ட் அர்ச்சனா அவர்களை பற்றி ஒரு விடயம் மட்டும் சொன்னாங்க. அது என்ன அப்படி என்பதையும் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்க. ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து பிரதீப் அண்ணா அவர்கள் நேற்று வந்து நம்ம இதற்கு முதல் போட்ட ட்வீட்டெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். கடைசியாக 11 மணி நேரங்கள் முதல் பிரதீப் அண்ணா அவர்கள் போட்ட ட்வீட்டு, என்ன அடித்து சாவடிச்சிட்டு டைட்டில் எடுத்துக்கன்னு தான் நான் சொன்னேன். அவங்க பெருந்தன்மையாக பொம்பளை கேஸ் போட்டு அனுப்பிச்சாங்க. That's how I see it. I have nothing against anyone for real. So நான் போயிட்டு இந்த சீசன் முடிஞ்ச உடனே சம்பளம் வாங்கிட்டு வாரேன். அநியாய டாக்ஸிஸாக இருக்குது இது. ஸோ இது என்ன அப்படின்னா, இதில் தப்பு பண்ணது, கேவலமான விடயங்கள் பண்ணது பூர்ணிமா, மாயா, கமல்ஹாசன், இவங்கெல்லாம் மெயின். பூர்ணிமா தான் இந்த திட்டத்தை வந்து போட்டது. பிரதீப் இருக்கக்கூடாது, அதாவது கூல் சுரேஷ் பிரதீப் உடைய நடக்கக்குள்ள பிரதீப் இருந்தால் நான் இருக்க மாட்டேன், அவனை வெளியில அனுப்பணும், 50 லட்சத்தை கொடுத்து அவனை இருக்கட்டுமா இல்லை நாங்கள் எல்லாரும் வெளியில போகணுமா அப்படின்னு பிரதீப்பை வெளியில அனுப்புற அந்த ஐடியாவை ஃபர்ஸ்ட் எல்லார் முன்னிலையிலையும் ஒரு ஐடியாவை கொடுத்தது. ஈவன் மாயாக்கே அந்த ஐடியாவை கிரியேட் பண்ணி கொடுத்தது இந்த பூர்ணிமா. அதுக்கப்புறம் அந்த பெட்டில் இருந்து மனசாட்சியே இல்லாம பிரதீப்பை வந்து கெட்ட வார்த்தை விடயத்துல சொன்னா அனுப்ப மாட்டாங்க. அப்ப அதை வந்து பெருசா பண்ணணும்னு படங்கள்ல கூட நான் அப்படி ஒரு வில்லத்தனத்தை பண்ணல. அப்படி ஒரு பிளானை போட்டது ஆயுசு, பூர்ணிமா, அவங்க மாயா, இவங்க 3 பேரும் பெட்ல இருக்கக்குள்ள இந்த பூர்ணிமா தான் சொல்லும். அந்த நைட்டே அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு பொண்ணுங்க கிட்ட போய் வந்து பிரதீப்பை பற்றி இப்படி இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவாங்க. அனன்யா கிட்ட போய் சொல்லுவாங்க, அனன்யாவா அக்ஷயா கிட்ட போய் சொல்லுவாங்க, பிரதீப் உங்ககிட்ட தப்பா பேசியிருப்பான், உனக்கு மொழிப்படியா தெரியாதபடியா தெரியலன்னு. எந்த படத்திலுமே வில்லங்க பண்ணாததை அவங்க ரியல் லைஃப்ல பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம அவருக்கு எதிராக உரிமை குரல் அந்த போல் விடயம் கூட பிரதீப் அவர்கள் அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. அவர் என்னத்தை சொன்னார் அதெல்லாம் மறைச்சு உரிமை குரலை தூக்கி ரெட் கார்டை தூக்கி அந்த மனுஷன் வெளியில போனதுக்கு அப்புறம் இந்த மாயா பூர்ணிமா ஜோவிகா டான்ஸ் ஆடி இந்த பாத்ரூமுக்குள்ள போய் வந்து மாயா ஜோவிகாட்ட சொல்லுவாங்க, அவனுக்கு ஜி ஸ்கொயர்ல வீடு வேணுமா அப்படின்னு அதை நக்கல் அடிப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த பூர்ணிமாவை மக்கள் கொஷின் கேட்கணும். அது கேட்டுக்கொண்டிருக்காங்க சில பேர். ஆனா ஃபுல்லா தப்பு பண்ணது அந்த பூர்ணிமா. பிரதீப் அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் இந்த பூர்ணிமா பெட்டி எடுத்துட்டு போறாங்க என்ற ஒரு தகவல் சோசியல் மீடியா லீக் ஆச்சுல்ல. பட் அவர் பொதுவாக ஒரு பாட்டு போட்டார், காசை பற்றிய காசு பாட்டு. அப்ப இந்த பூர்ணிமாவோட பெய்ட் பிஆர் டீம் எல்லாம் வந்து பிரதீப் அட்டாக் பண்ணிச்சு, கேவலமா அட்டாக் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து அவர் அந்த அதை எப்படி அட்டாக் பண்ணிச்சு, பாத்ரூம் விடயத்தை வச்சு அட்டாக் பண்ணாங்க. அதுக்கு பிரதீப் அவர்கள் போட்டதுதான் முதல்ல பாத்ரூம்ல தாப்பா இருக்கா அப்படின்றத கேளுங்கடா அப்படின்ற மாதிரி அவர் வந்து உண்மையாக போட்டார். நான் ஆல்ரெடி அதை பற்றி சொல்லியிருக்கேன். பிக் பாஸ் வீட்டில் பாத்ரூம்ல தாப்பா இல்லை, இதை விசித்ரா அப்புறம் இன்னொருத்தங்களை வந்து இதை பற்றி பேசியிருக்காங்க. சரிங்களா? நான் 3 வருஷம் ரிவ்யூ பண்ணுறேன், என்னுடைய நண்பர்கள் பல பேர் இருக்காங்க. ஸோ என்னோட ரிவ்யூ பார்ப்பவர்களுக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்க ஒரு மனுஷன் எந்த தப்புமே பண்ணல. இவங்க வச்ச அந்த 12 11 பேரா உரிமை குரல் தூக்குனார்கள்ல, அவங்க வச்ச குற்றச்சாட்டு பொம்பளை விடயத்தில் அவர் எந்த தப்புமே பண்ணல. இவங்க இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா, இன்னொன்று, ஸோ இவங்க எல்லாம் பொய்யான விடயங்கள் தான் பண்ணாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து கெட்ட வார்த்தை பேசுறது, இந்த பூர்ணிமா, மாயா, நிக்ஷன், ஜோவிகா இவங்க பேசாத வார்த்தைகள் அவர் பேசினாரு. இவங்கெல்லாம் ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில் 25க்கு மேற்பட்ட வார்த்தைகளை பேசி கொண்டிருக்காங்க. எல்லா வீடியோக்களும் நம்ம கிட்ட இருக்கு. அடுத்தது அந்த பாத்ரூம்ல தாப்பாவே இல்லை, பிறகு எப்படி டாப்பா? ஸோ ஈவன் விஷ்ணு குளிச்சோன்றிருக்குள்ள பூர்ணிமா உள்ளுக்கு போயிடுவாங்க, அந்த பாத்ரூம்ல தாப்பா இல்லாதபடியா. அந்த வீடியோக்கள் நம்ம கிட்ட இருக்கு. அப்ப வந்த எந்த குற்றச்சாட்டுமே வந்து உண்மை இல்லை. ஆனா ஒரு அப்பாவிக்கு பேர் வந்து பொம்பளை விடயத்துல இவர் ஆபத்தானவர், அதனால இவரை ஷோ விட்டு தூக்குறோம்னு ஒரு முத்திரை குத்துறது யாரு?
தமிழ் சினிமாவில் ஒரு உயர் உயர் நடிகர் என்ற பேரில் இருக்கிற கமல்ஹாசன். அப்போ இவர் பிரதீப்பும் வந்து அந்த ஃபீல்டு தான் இருக்காரு. பட் அவர் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் எத்தனை கோடிக்கணக்கான பேர் பார்த்துருக்காங்க. அந்த கோடிக்கணக்கான பேர்ல எத்தனை பேர் நம்மளை போல மைண்ட் செட் உள்ளவர்களாக இருப்பார்கள், நம்மளை போல எத்தனை பேர் லைவ் பார்த்தவர்களாக இருப்பார்கள். அப்போ ஃபியூச்சர்னு வரைக்குள்ள ஹெட்லைனில் வரும் பிரதீப் அப்படின்ற ஒருத்தருக்கு பிரதீப்போட ஃபோட்டோவை போட்டு கமல்ஹாசன் வந்து உமன் விடயத்தில் இவர் சேஃப்டி இல்லைன்னு இவரை தூக்கி அனுப்பினாரு. உள்ளுக்குள்ள போய் பார்த்தா இந்த பொண்ணுங்க இவங்க எல்லாம் இதெல்லாம் சொன்னாங்கன்னு ஆர்டிக்கல் எழுதியிருக்கு, எழுதியிருக்கு, பெரிய பெரிய ஆர்டிக்கல் இப்படி தான் எழுதியிருக்கு. அப்போ இவருக்கு ஒரு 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 விடயமா இவர் ஃபியூச்சரில் போய்க்குள்ள ஒரு ப்ராஜெக்ட், பெரிய ப்ராஜெக்ட் பண்ணிக்குள்ள இவருடைய லைஃப் ஒரு கொஷின் மார்க்காக இருக்கும். அப்போ நம்ம வந்து ஒரு ஆண் வந்து என்ன எப்படி இதை வந்து ரியாக்ட் பண்ண முடியும்? ஷோ முடிய போகுது, ஒரு 7 நாள் தான் வெளியில இருக்கு, இன்னும் நியாயம் கிடைக்கல மனுஷனுக்கு. அதன் வெளிப்பாடு தான் அவருடைய அந்த ட்வீட்டு. சரிங்களா? எதுக்குடாப்பா அப்படி ஒரு பாவத்தை பண்றீங்க? எல்லாருமே ஈவன் ஆயுசு அவங்களே வந்து அந்த ஒரு கடிதத்தில் உண்மையாக சொல்லியிருப்பாங்க. சம்மந்தப்பட்டவர்களுடைய பேரண்ட்ஸ் வந்து பிரதீப்பிட்ட தம்பி காப்பாட்டு தம்பி என் பொண்ணுன்னு அந்த இந்த சட்டெல்லாம் இருக்குது. பிரதீப்பண்ணா அவர் நினைச்சாருன்னா வடிவா வெளியிட்டுடலாம். அப்போ எல்லாருக்குமே தெரியும் அவங்க பொய் பண்ணி போட்டிருக்காங்கன்னு. பல பேர் இன்டர்வியூ கொடுக்காம இருக்கானுங்க. அப்போ எதுக்கு ஜஸ்ட் அவர் கேட்கறது, நம்ம கேட்கறது, உலக மக்கள் கேட்கறது, அந்த ரெட் கார்டை எடுங்க. பல கோடி பேர் மக்கள் பார்க்கக்கூடிய மாதிரி அந்த ரெட் கார்டை எடுங்க, தவறாக கொடுத்துட்டோம் அப்படின்னு மாதிரி சொல்லுங்க. அதான் வேணும். இல்லை அப்படின்னா நீங்கள் பண்ண பாவம் தலைமுறை தலைமுறையாக நீடிக்கும். சரியா? சரி, நம்ம நம்ம இது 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 வந்து ரொம்ப தப்பான ஒரு விடயம். என்ன அப்படின்னா, ஆணும் பெண்ணும் ஈக்குவல்னுவாங்க. ஆனால் ஒரு பொண்ணுக்கு ஏதாவது சும்மா ஒரு பொண்ணு சினுங்கினாலே அழுதாலே என்னம்மா அப்படின்னு ஓடி வருவாங்க. ஆனால் ஒரு ஆணுக்கு ஏதாவது அப்படின்னா நியாயம் பேசுவானுங்க. ஆணும் பெண்ணும் சமம்னா எல்லாத்துலேயும் தாண்டா அப்ப சமம். சரியா? இது நான் நிறைய பேசிட்டேன், ஆனால் பார்க்க கஷ்டமா இருக்கு. பிரதீப் அப்படின்னு இவ்வளவு மக்களோட சப்போர்ட் இருக்கிற ஒரு நபருக்கு 65 கேமரா இருக்கக்குள்ளேயே இவ்வளவு தூரம் அநியாயம் நடக்குதுன்னா, அப்ப இந்த கேமரா இல்லாத இடத்துல சப்போர்ட் இல்லாத இளைஞர்களோட கதை, கமல்ஹாசனை போல மேற்பார்வையாளர்கள் இருக்கிற இடங்கள்ல அது எந்த துறையா இருந்தாலும் நாசம். இது வந்து மக்களை நான் எண்டிங் இல்லாமல் நான் உங்ககிட்ட வர்றேன். யாராவது உயர் பதவியில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது பண்ணுங்க. சரிங்களா? இது நான் நிறைய பேசிட்டேன் என்னோட சேனல்ல. ஓகே, அடுத்து என்ன மக்களை பேச வந்தேன்னா அர்ச்சனா அவர்கள். இது சம்பந்தமாக நிறைய பெரியாக்களோட நம்மளும் பேசிக்கிட்டு தான் இருக்கோம்.
ஒரு சட்டத்தரணியோட அம்மா, ஜேர்னலிஸ்ட், சீனியர் ஜேர்னலிஸ்ட், அவங்க கூட பேசினேன். பிரதீப் அண்ணாட டாபிக் இது வந்துச்சு. அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு அவங்க பண்ணுறேன்னு இருக்காங்க. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா, அவங்க ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. பிரதீப் அவர்களுடைய பேரை பல பேர் யூஸ் பண்ணுறானுங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் சரி, இந்த பெய்ட் பிஆர் டீம் பிரதீப் அட்டாக் பண்ணிக்குள்ள மாயா, பூர்ணிமா இவங்களுக்கெல்லாம் மனுஷங்க சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க. ட்ரெண்ட் பண்ண சான்ஸே இல்லை. ட்ரெண்டிங் என்ன குறைஞ்சது உண்மையான ஹியூமன்ஸ் ஆகுது ஒரு ஐடியா வேணும். இந்த மாயா பூர்ணிமாக்கு அந்த சப்போர்ட்டே இல்லை. ஒரு 10 பேர் வராது. எல்லாமே காசுக்கு ஒர்க் பண்ணுற கூட்டம் மாயா பூர்ணிமாக்கு. அதுதான் அந்த பூர்ணிமாவோட பேர் வந்து அன்னைக்கு ட்ரெண்ட் ஆச்சு, அவங்க பெட்டி எடுத்த நாள் அன்னைக்கு. சரிங்களா? எல்லாம் காசுக்கு தான். ஸோ அப்படி எடுக்கக்குள்ள இவங்க உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாயா வந்து பிரதீப்போட பேரை இந்த வீக் வந்து யூஸ் பண்ணும். அந்த அம்மா நினச்சிட்டு மக்கள் முட்டாளுன்னு. அப்புறம் விஷ்ணு யூஸ் பண்ணியிருப்பாரு நல்லவர் மாதிரி, தினேஷ் யூஸ் பண்ணியிருப்பாரு, விஜயவர்மா யூஸ் பண்ணியிருப்பாரு. இவங்கெல்லாம் பிரதீப் பிரதீப்னு யூஸ் பண்ணிக்குள்ள அவங்க அந்த பிரதீப்புக்கு பின்னுக்கு இருக்கிற அந்த ஃபேன்ஸ் தான் பார்க்குறாங்கன்றது எல்லாருக்குமே பப்ளிக்காக தெரியும். ஆனால் அர்ச்சனா அவர்கள் இது வரைக்கும் பிரதீப் பண்ற பேரை பிரதீப் இருக்கைக்குள்ள மட்டும்தான். அதுக்கப்புறம் அந்த திங்கக்கிழமை ஒன்று வரும், அந்த ஃபைட் ஒன்று புள்ளி கேங்க அடிச்சு ஓட விடுவாங்க. அப்போ மட்டும்தான் பிரதீப்போட பேரை சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க பிரதீப்போட பேரை யூஸ் பண்ணல. ஆனால் அவருக்கு நியாயம் கிடைக்கணும்னு மறைமுகமாக பல விடயங்கள் நியாயத்தின் பக்கம் அவங்க நின்றுருக்காங்க. அப்போ இதை வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் அவர்களும் சரி, என்னுடைய மகள் நிறைய பாயிண்ட் வந்து சொன்னாங்க. அங்கே அர்ச்சனா நிற்கிறாங்க. அந்த குணத்தை பார்த்துத்தான் பல கோடி பேர் வந்து அர்ச்சனா அவர்களுக்கு இவ்வளவு சப்போர்ட் கொடுக்குறாங்க. இந்தியாவில் நடந்த எந்த பிக் பாஸ்லையுமே 28 நாட்களுக்கு அப்புறம் வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்த ஒரு போட்டியாளருக்கு இப்படி ஒரு சப்போர்ட் கிடைக்கல. அர்ச்சனா அவர்களுக்கு இப்படி ஒரு சப்போர்ட் கிடைப்பதற்கு காரணம் அர்ச்சனாவின் இந்த நல்ல மனசு. சரிங்களா? இதை நான் உங்க கூட பெருமையா சொல்லிக்கிறேன். கண்டிப்பா பிரதீப் அவர்களுக்கு நியாயம் கிடைக்கணும். உயர் பதவியில் இருப்பவர்கள் யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா என்னால் முடிஞ்சது நான் பண்ணுறேன், உங்களால் முடிஞ்சது பண்ணுங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு தப்பான ஒரு எக்ஸாம்பிள் மக்களே. சரிங்களா? இதை இப்படியே நியாயம் இல்லாமல் நம்ம விட்டுட்டோம்னா இன்னைக்கு பிரதீப்புக்கு நடந்தது நாளைக்கு ஒரு முஸ்தபாக்கு, ஒரு ஆண்டனிக்கு, ஒரு முருகேசனுக்கு இப்படி நடக்கும். எல்லாருமே வந்து அது வழக்கம்பா அப்படின்னு போயிடுவாங்க. ஒருத்தனோட வாழ்க்கை அழிஞ்சு கொண்டே இருக்கும். விட்டுறாதீங்க. நன்றி.